தஞ்சை கீழ்வெண்மணிக்கு பிறகு தமிழகத்தில் நடந்த கொடூரமான சாதிய வன்கொடுமை மேலவளவு துயரம் இந்த நாளில் மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட தோழர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் சாதிய வன்கொடுமையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மேலவளவு கிராமத்தை அரசு சிறப்பு கவனம் செலுத்தி மேம்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை மனு ஒன்றை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழங்கியிருக்கிறோம் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களை தத்தெடுத்து அந்த கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் அதற்கு சட்ட வரையறைகள் இடமளிக்கின்றன இன்றும் அந்த கிராமத்திலே சுடுகாட்டு பாதை இல்லை என்பது கவலை அளிக்கிறது தொடர்ந்து முறையிட்டு வருகிறோம் கிராமத்தில் உள்ள எளிய மக்களுக்கு வீட்டு மனைபட்டா இல்லை எனவே அந்த கிராமத்தை மேம்படுத்துவதற்கு அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் தமிழகம் தழுவிய அளவில் ஆங்காங்கே தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிகழ்கிற போது காவல்துறையினர் எதிர்த்தரப்பாரிடமும் மனு பெற்று பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு பதிவு செய்வது என்பது இன்னும் தொடர்கிறது இது அதிகார வர்க்கத்தின் ஓரவஞ்சனை நடவடிக்கையாக உள்ளது தலித் விரோத நடவடிக்கையாக உள்ளது பாதிக்கப்பட்ட தலித்துகள் மீது வழக்கு தொடுப்பது என்பது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்ற செயலாகும் தமிழ்நாடு அரசு குறிப்பாக காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே எதிர் வழக்கு தொடுக்கிற காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுக அகற்றுமாறு நீதித்துறை வழங்கியிருக்கிற தீர்ப்பு ஒரு ஜனநாயக படுகொலை அரசியல் கட்சிகள் இதனை அமைதியாக வேடிக்கை பார்ப்பது அதிர்ச்சியளிக்கிறது அந்த தீர்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முதலில் விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பங்களை இடிப்பதிலே ஆர்வம் காட்டுகிறார்கள் பல அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்கள் அப்படியே பாதுகாப்பாக இருக்கிற போது விடுதலை சிறுத்தைகளின் குடிக்கம்பங்களை அகற்றுவதில் அதிகாரிகள் முனைப்பாக செயல்படுவது வன்மையான கண்டனத்திற்குரியது முறையிட்டு இருக்கிறோம் திமுக காங்கிரஸ் போன்ற அரசியல் கட்சிகள் இந்த அரசியல் உரிமைகளை பாதுகாக்க முன்வர வேண்டும் பொது இடங்கள் எவ்வளவோ பெற காரணங்களுக்காக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு நீதித்துறையில் எந்த முனைப்பும் போது யாரோ ஒரு சிலர் தொடுக்கிற வழக்கை வைத்து கொண்டு இதுபோன்ற தீர்ப்புகளை அளிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு போக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது இந்த தீர்ப்பு ஏற்புடையதல்ல புதிய புதிய இயக்கங்கள் அரசியல் கட்சிகள் எதிர்காலத்திலும் தோன்றக்கூடும் அவர்களெல்லாம் தங்களின் இருப்பை வெளிப்படுத்துவதற்கு வேறு என்ன வழிமுறை இருக்கிறது என்கிற கேள்வி எழுகிறது எனவே இந்த தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்க மறுக்கிறது இந்த அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைக்க வாய்ப்பிருக்கா இல்ல கூட்டணி ஆட்சி தான் சாட்டி வாய்ப்பு ஏன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு பாஜக மட்டும்தான் கூட்டணி ஆட்சி சொல்லிட்டு தான் நீங்க சொன்னீங்க ஒரு தனியார் ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லி இருக்கிறேன் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை சொல்லி வருகிறார் இதுவரையில் அதிமுக தலைவர் அவருடைய பொதுச்செயலாளர் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கருத்தையுமே சொல்லாமல் மௌனம் காக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தேன் தற்போது அவர் அதற்கு விடையளித்திருக்கிறார் அவர் சொல்லியிருக்கிற பதில் பாஜகவுக்குத்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது கூட்டணி ஆட்சி இங்கு இல்லை அதிமுக அதற்கு உடன்படாது என்கிற விடையை பாஜகவினருக்குத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது அதேபோல அதிமுகவை எந்த கொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார் கபலீகரம் செய்வதற்கு யார் முயற்சிக்கிறார்கள் என்பதையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டும் அதிமுகவை திமுக தலைமையிலான கட்சிகள் கபலீகரம் செய்ய முயற்சிக்க வாய்ப்பில்லை அப்படி ஒரு முயற்சி மேற்கொள்ளவும் முடியாது கூட இருக்கிற கட்சிகளால் மட்டும்தான் விழுந்தி செறிக்கிற முயற்சியை மேற்கொள்ள முடியும் ஆகவே அந்த கருத்தும் பாஜகவுக்கு எதிராக அவர் சொல்லியிருக்கிறார் என்றுதான் உணர்ந்து கொள்ள முடிகிறது எனவே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே ஒரு இணைப்பு இருக்கிறதே தவிர பிணைப்பு இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது கேள்வி என்று பல முறை சொல்லி இருக்கிற போது கேள்வி எழுப்புங்கள் பதில் சொல்லுகிறார் அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் காவல்துறையினரின் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அந்த இளைஞர் அஜித் அஜித்குமார் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது அவருடைய உடன் பிறந்த தம்பி தன்னையும் அழைத்து சென்று விசாரித்தார்கள் தாக்கினார்கள் காவல்துறையினரின் தாக்குதலால் தான் எனது அண்ணன் உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது என்பது என்று கூறியிருக்கிறார் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள் அதிகாரிகள் அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது சற்று ஆறுதலை அளிக்கிறது அதே வேளையில் அவர்கள் மீது உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் புலன் விசாரணையில் இப்படி உயிரிழப்பு நேர்வதை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையினருக்கு உரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும் எந்த காரணத்தை முன்னிட்டும் கஸ்டோடியல் டெத் என்பது நிகழக்கூடாது அதை அடுத்தடுத்து

நாங்கள் குறிப்பிட்டது அந்த அடிப்படையால் அல்ல தந்தை மகனுக்கு இடையிலே ஏற்படுகிற இடைவெளி பெரிதாகிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட ஒரு பொறுப்பான வார்த்தை அவ்வளவுதான் தந்தைக்கு இருக்கிற அனுபவத்தை அல்லது அவருக்கு இருக்கிற ஆளுமையை திரு அன்புமணி அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னேனே தவிர வேறு எந்த நோக்கத்திலும் நான் சொல்லவில்லை அந்த கட்சி எப்படியாவது போகட்டும் என்று நான் கருதவில்லை அந்த கட்சியும் இங்கே எளிய மக்களுக்காக போராடுகிற கட்சி என்று நம்புவதால் அவர்களுக்கு இடையிலான இடைவெளி ஏற்பட்டுவிடக்கூடாது அந்த இடைவெளியை பயன்படுத்தி பாசிச சக்திகள் உள்ளே நுழைந்து விடக்கூடாது சனாதன பாசிஸ்டுகள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சிக்கிறார்கள் எச்சரிக்கையாக இருங்கள் யாரோ சொல்லுவதை கேட்பதை விட தந்தை சொல்லுவதை கேளுங்கள் என்று ஒரு பொறுப்பான வார்த்தையாகத்தான் அதை குறிப்பிட்டதை தவிர வினைப்பான வார்த்தையாக சொல்லுங்கள்